போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாம் வந்திருக்கிற தலம் நாம் வந்திருக்கிற தலம் செங்கனூர் என்கிற தலம், விறன்மிண்ட நாயனார் அவதார தலம். அவர் முக்தி பெற்ற தலம். நாம போயிருக்கிறோம் எல்லாரும். யாரு எந்த இடம் தெரியுமா?
திருவாரூர்.
திருவாரூர் நாம முதல்ல போனோம். அவர் வந்து முக்தி பெற்றது அங்கே சேரநாடு. அப்போ ஒன்று ஒரு சே ஒன்று ஒருங்கிணைந்த தமிழ். ஆமா ஆமா அம்மா நீங்க வாங்க சும்பாமா. ஒருங்கிணைந்த நாடா இருந்தபோது, தமிழகம் ஒருங்கிணைந்த நாடா இருந்த போது இது சேரநாடு இருந்தது. சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு என்று. அந்த சேரநாடு அப்போ தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக இருந்தது. அப்போ அங்கு இந்த இந்த பகுதியில் அவதாரம் செய்தவர் விறன்மிண்ட நாயனார். அவர் முக்தி பெற்ற தலம் திருவாரூர். நாம் முக்தி பெற்ற தலத்தை பார்த்த நாம் அவதார தலத்தையும் பார்க்க வந்திருக்கிறோம். என்ன ஒரு பெரிய வருத்தம்னா இங்கே சனி சந்நிதி கூட இல்லை. அதனால ஆமாம் என்ன சொல்லுங்க, அதனால அரண்பணி அறக்கட்டளை சார்பில் இங்கே கூட கேரளா பகுதியில் கூட நூற்றி எட்டு சிவாலயம் இருந்த ஒரு இடத்துல, நூற்றி எட்டு சிவலிங்கம் இருக்கிற இடத்துல ஒரு திருப்பணி நடைபெறுகிறது.
அப்புறம் பேசு.
அதே போல வாய்ப்பு இருக்குமானால் அவர்கள் முயற்சி செய்து இங்கே ஒரு சந்நிதியாவது இங்கே தனியாக விரண்மிண்டருக்கு அமைக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு நாம் அவருடைய வரலாற்றை இங்கே பார்க்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, வழக்கம் போல நம்முடைய சிவஞான செல்வன் திரு திருஞான சம்பந்தம் அவர்கள் விறன்மிண்ட வரலாற்றை நமக்கெல்லாம் தெரிவிப்பார். அதனைத் தொடர்ந்து திருத்தொண்டர் தொகை வரிகள், திருத்தொண்டர் திருவந்தாந்தி பாடல், திருத்தொண்டர் புராண சார பாடல், பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் அருள் இருக்கிற விறன்மிண்ட நாயனார் புராண பாடல் ஆகியவைகளை நாம் பாராயணம் செய்யலாம். இந்த இடத்துல இறைவன் திருவருளும் குருவருளும் கூட்டி வைக்க ஒரு தனி சந்நிதி அமைப்பு மிகப்பெரிய முயற்சியாக இருக்கும். இருந்தாலும் திருவருளை வேண்டி சுந்தரர் பெருமானுடைய கருணையினால் இது அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற வகையில் அவர் அருளிய திருத்தொண்ட தொகையை நாம் எல்லோரும் பாராயணம் செய்யலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது வரலாற்றை நம்முடைய சிவஞான செல்வன் எல்லோருக்கும் தெரிவிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் விறன்மிண்ட நாயனார் திருவடிகள் போற்றி. சிற்றம்பலம். நம் விறன்மிண்ட நாயனார் சேரநாடு, அப்பொழுது சேரநாடாக இருந்தது. சேரநாடு என்ற அந்த நாட்டில் இந்த பதியில் அவதாரம் செய்தவர். அவருடைய அவருடைய தொண்டு என்னன்னா, இந்த கோயில் மட்டுமல்லாமல் எல்லாம் வல்ல பெருமான் எழுந்தருளிக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் சென்று அங்குள்ள தொண்டுகளையெல்லாம் செய்து அடியார்களை மிக மிகவும் போற்றி போற்றி வணங்குவார் நம்முடைய விறன்மிண்ட நாயனார். எனவே இந்த தலத்திலும் நிறைய தலங்களிலும் தொண்டு செய்து அடியார்களை வணங்கி ஒரு நாள் திரு ஆரூருக்கு சென்றார் நம்முடைய விறன்மிண்ட நாயனார். அப்பொழுது ஆரூர் ஆரூரில் நம்முடைய விறன்மிண்ட நாயனாரும் மற்ற பல அடியார்களும் தேவாசிரி எனும் அத்திருக்காவணத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நம் சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பி ஆரூர பெருமான் எல்லாம் வல்ல தியாகராஜ பெருமானை வணங்குவதற்காக உள்ளே வருகிறார். வரும் தேவாசிரியர் திருக்காவணத்தை பார்க்கிறார்.
தடம் விடுங்கப்பா உங்களுக்கு.
தேவாசிரியர் திருக்காவணத்தை பார்க்கிறார். பார்த்து இவ்வளவு பெரிய பழுத்த அடியார்களை வணங்குவதற்கு எனக்கு தகுதியே இல்லை என்று தன்னுடைய மனதாலே வணங்கி கொண்டு சென்று விடுகிறார். இது எல்லாம் வல்ல பெருமானுக்கு தெரியும். ஆனால் அங்கு அமர்ந்து கொண்டிருக்கிற விறன்மிண்ட நாயனாருக்கும் மற்ற அடியார்களுக்கும் தெரியாது. எனவே விறன்மிண்ட நாயனார் உடனே அங்கிருந்த அடியார்களிடம், யார் இவர்? ஏன் நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கும் நாம் எல்லாம் அடியார்கள், நம்மை வணங்காமல் செல் செல்கிறாரே என்று கேட்க, அவர்தான் தம்பிரான் தோழர் என்று பெருமானாலே அருள பெற்றவர்.
தன்னை கொஞ்சம் நவருங்கப்பா. அம்மா நவருங்க, அவர் விழுந்துட போறாரு.
தம்பிரான் தோழர் என்று பெருமானாலே அருளி பெற்றவர். அது மட்டுமல்லாமல் இந்த திருக்கூட்டத்திற்கு அவர்தான் தலைவர் என்று கூறுகிறார். சரி, அப்போ தலைவராக இருந்தால் அடியார்களை வணங்காமல் சென்று விடலாமா? அடியார்களை வணங்காமல் அடியார்களை வணங்காமல் சென்ற அவரை நான் புறகு, அதாவது நான் ஒதுக்கி வைக்கிறேன் என்று கூறுகிறார். அதன் பிறகு இவருக்கு இவ்வளவு இடம் கொடுத்தது யார்?
யாரு?
அந்த ஆரூர் தியாகராஜ பெருமான் தானே, அவரையும் நான் புறகு என்று ஒதுக்கி வைக்கிறேன் என்று கூறிவிடுகிறார். எனவே நம் நம்பியாரூர பெருமான் செல்கிறார். தியாகராஜ பெருமானை பார்க்க பார்ப்பதற்கு முன்பாகவே பெருமான் நம்பியாரூரரை பார்க்க வந்துட்டார். நம்பி ஆரூரரே, சென்று அடியார்களை பற்றி பாடுங்கள் என்று கூறுகிறார். பெருமானே, நான் உன்னை பாடவே ரொம்ப திக்கி திணறினேன் சாமி, உன்னுடைய அடியார்களை பற்றி பாட சொன்னா நான் எப்படி சாமி பாடுவேன்? அப்படியா என்று நான் அடியெடுத்து கொடுக்க நீங்க பாடுங்க என்று நம் பெருமா அருள் செய்ய என்ன அடியெடுத்து கொடுத்தார்? தில்லைவாழ் அந்தணதம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்க நம் நம்பியாரூர பெருமான் திருத்தொண்ட தொகையினை அருளி செய்தார். அப்பொழுது நம் விறன்மிண்ட நாயனார் மட்டும் இல்லைன்னா நமக்கு திருத்தொண்ட தொகை கிடையாது. அடுத்து அது அதன் பிணைவாக வந்த திருத்தொண்ட திரு அந்தாதி கிடையாது. அதன் பிறகு நம்முடைய திருத்தொண்டர் புராணம் கிடையாது. அறுபத்தி மூன்று நாயன்மார் கிடையாது. ஏன் இந்த தலையாத்திரை கூட இப்பொழுது இருந்து இல்லாமல் போய்விட்டது. எனவே இவை அனைத்திற்கும் காரணமாக இருந்தவர் யார்? விறன்மிண்ட நாயனார். விறன்மிண்ட நாயனார் மட்டும் இல்லைன்னா அப்போ சுந்தர நம்பியார பெருமான் சாமியை வணங்கிட்டு போயிருப்பார். விறன்மிண்ட நாயனார் அப்படி கேட்டதுனால்தான் சாமி வந்து அடியாரை பற்றி பாடு, தில்லைவா அந்தணன் என்று அடி எடுத்து கொடுத்தார். திருத்தொண்ட தொகை கிடைச்சது. எனவே அத்தகைய போற்றத்தக்க நம்முடைய விறன்மிண்ட நாயனார் இந்த தலத்தில் ஒரு தனி சன்னதியாக இருந்து நன்றாக போற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் இங்கு ஒரு செவுற்றில் மட்டுமே இருக்கிறார் என்பது நம்முடைய தவ குறைவு. அது மட்டுமல்லாமல் இது வருந்தத்தக்க ஒரு காரியம். எனவே இந்த ஊரில் விறன்மிண்ட நாயனாருக்கு ஒரு தனி சன்னதி அமைத்து அவர் யார் என்று இந்த அனைவருக்கும் தெரியப்படுத்தி அவரை போற்றி போற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல பெருமானிடம் விண்ணப்பம் வைக்கிறேன். அது அதன் பிறகு நம் விறன்மிண்ட நாயனார் திருவாரூர் பெருமானுக்கு தொண்டு செய்து அடியார்களை போற்றி போற்றி வணங்கி எல்லாம் வல்ல திருவாரூர் பெருமானிடம் திருவடி அடைந்தார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எம்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
விறன்மிண்ட நாயனார் விரைகழல்கள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
விரிபொழில் சூ